வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற தலைப்பில் அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோவை முதல்ல பார்க்குறோம், நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க நம்ம சேனலில் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் வரக்கூடிய எல்லா செய்திகளும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் இருக்கும். உங்களுக்கு தேவையானதை எடுத்து உங்கள் வாழ்வில் பயன்படுத்தி கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்ப சுவாரஸ்யமாக ஒவ்வொரு நாளும் இதில் நிறைய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இது கதைன்னு நினச்சிங்கன்னா கதை, உண்மை நினச்சிங்கன்னா உண்மை, நீங்கள் எதுவாக நினைக்கிறீங்களோ அதுவாகவே இதை பாருங்கள் என்ற ஒரு வாசகத்தோடு இன்றைய நிகழ்வுக்குள்ளே நம்ம போகலாம். ஊடகங்கள் தங்களை தாங்களே மாசுபடுத்திக் கொள்வதாக நீங்கள் கூறுறீங்க. நல்ல ஊடகங்களாலும் தவறான பாதையில் செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து புலன் கடந்த அறிவு கொண்ட பல திறமைசாலிகள் பூமியில் இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போதும் வேலைக்கு போகும்போது பொருள் ரீதியான வெகுமதிகளையே அவங்க தொடர்ந்து தேடுறாங்க. அவங்களுடைய சொந்த முன்னேற்றம் இப்படி இப்படி செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா மட்டுப்படுத்தப்படும். அவங்க ஒரு வேலையை செய்கிறாங்க, ஆனால் அந்த செல்வத்தை விரும்புறதுனால அந்த தன்னலமற்ற சேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் அதை வந்து அவர்களுக்கு ஏற்படுறதில்லை. அவங்க ஒரு நல்ல வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க, சந்தேகம் இல்லை. ஆனால் அவங்களுடைய ஆழ்மனம் அவர்களுடைய குறிக்கோளையெல்லாம் அடையாளம் காட்டுது. ஆனால் நீங்கள் வெற்றி பெற்றவுடன் அந்த வெற்றி ஒரு சோதனையாக மாறுது. நீங்கள் தவறான பாதையை தேர்ந்தெடுக்க அது வழிவகுத்துடக்கூடாது. பரிசுகள் அப்படிங்கிறது நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பார்ப்பதற்கான ஒரு சோதனைகளே அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ நல்ல ஊடகங்களாக இருந்தாலும் அது மாசுபட்டு போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடமையும் சேவையும் ஒன்றா அப்படின்னு அடுத்த கேள்வி. இல்லைங்க, அது ரெண்டுக்கும் சின்ன வேறுபாடு இருக்குது. உங்களுடைய சொந்த ஆரோக்கியத்தை பேணுறது உங்களுடைய முதலாய கடமை. உங்களுடைய உடல் தான் உங்களுடைய ஆன்மாவினுடைய ஆடை. அதாவது கடவுள் அதை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் அக்கறையோடு பேணி பாதுகாத்தீங்கன்னா தான் உங்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கும் உங்களுக்கு உதவுவதற்கும் உங்களுடைய ஆன்மாவுக்கு மிக முக்கியமான கருவி அதுதான். அப்போ ஆரோக்கியமற்ற ஒரு உடல் வந்து ஒரு குழப்பமான மனதிற்கு வழிவகுக்கும். அப்போ வந்து குழப்பமான மனம் அப்படிங்கிறது என்ன பண்ணும், ஆரோக்கியமற்ற ஒரு உடலுக்கு இட்டு செல்லும். அப்போ உங்களுடைய ஆன்மா வந்து மகிழ்ச்சியை சீர்குலைக்கும். எந்த வேலையை செய்வதற்கு உங்களுடைய ஆன்மா இங்கே பூமியில் பிறந்திருக்கோ அந்த வேலையை செய்ய முடியாமல் அது தவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய பெற்றோரையோ அல்லது அவர்களுடைய பெற்றோர்களையோ கவனித்துக் கொள்வது, உங்களுடைய குழந்தையை சிறப்பாக உருவாக்குவது, இதெல்லாம் உங்களை வந்து அக்கறை, மற்றவங்களை அக்கறையோடு பார்த்து கொள்வது, இதெல்லாம் உங்கள் கடமை. நீங்கள் ஒரு தியாகம் செஞ்சுருக்கிறீங்க அப்படிங்கிற இந்த உணராமல் இருக்க நீங்கள் அந்த கடமையை செய்யணும். யாராச்சும் உங்களுக்கு வந்து ஒரு அன்பான காரியத்தை செஞ்சால் அதை கண்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்றைக்கி வந்து மனிதர்கள்லாம் வந்து இருக்காங்க.
என்ன காரணம் அப்படின்னா இது மாதிரி நிறைய நடக்கிறதில்ல. இயல்பாகவே அன்பு பரிவு அப்படி உள்ளவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உதவுவதற்காக ஒரு வாய்ப்பை தவற விடுறது அப்படிங்கிறது நீங்கள் வாக்கு தவறுவதற்கு சமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பின்னாடி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாம் உங்களுடைய கடமைகள் எப்போ குழந்தைகள், பெற்றோர்கள், வாழ்க்கை துணைவர், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள். மக்கள் வந்து சரியான பாதையில் போயிட்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க அவங்கள குறித்த கடமையை செய்யணும் அப்படிங்கிற நினைவை வச்சுக்கோங்க. பாதை மாறி போணுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வழிகாட்டுங்க. இப்போ உங்களுடைய குழந்தைகள் வந்து சரியான வழியில் போனாங்கன்னா கடமைகள் நீங்கள் செய்யணும். பாதை மாறி போனாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வழிகாட்டணும். அதையும் மீறி அவங்க போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரிந்தே அந்த பாதையில் போனாங்க அப்படின்னா உங்களுடைய அறிவை பயன்படுத்தி தீர்மானத்தை நீங்கள் எடுக்கணும். மக்கள் உங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள எப்பயுமே அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு உதவுவது அப்படிங்கிறது உங்களுடைய கடமை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆனால் உதவிங்கிறது ஒரு உண்மை கிடையாது. ஏன்னா உதவின்ற ஒரு கோட்பாட்டையே நம்ம வந்து உருவாக்கி இருக்கிறதுக்கான காரணம் இன்றைக்கி அதுவாக மாறிடுச்சு. அதாவது என்ன அப்படின்னா முன்னாடியெல்லாம் உதவிங்கிறதே வெறும் கடமையாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அப்படி எதுவுமே இல்லை. பெற்றோர்கள், குழந்தைகள், நண்பர்கள் அப்படிங்கிற முறையில் தேவையானவற்றை மட்டும் செய்கிறது உங்களுடைய கடமை. இது ஒரு இயல்பான நடவடிக்கையாக இருக்கணுமே ஒழிய அது வந்து ரொம்ப கவனமாக ஆராய்ச்சி பண்ணி அதை பற்றியெல்லாம் தீர்மானிக்கப்பட்டு எடுக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. துரதிருஷ்டவசமாக வந்து இன்றைக்கி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உதவியை வழங்குறப்ப சில சமயங்களில் வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கணிக்க முடியாத அளவுக்கு நடந்துக்கிறாங்க. அப்போ கடமை அப்படிங்கிறது மனிதர்கள் அனைவருக்கும் இயல்பாக வர வேண்டிய ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சேவையும் உதவியும் ஒருத்தருடைய கடமை தான். ஆனால் இன்றைக்கி மக்கள் அதை வந்து வேறுபடுத்தி பார்க்குறாங்க. நிறைய மக்கள் சுயநலவாதிகளாக இருக்கிறாங்க. அப்போது என்ன ஆகுது, உத்வேகம் பெறுகின்றது நிறைய மக்களுக்கு வந்து கடவுளுடைய விதிகளை பற்றிய விழிப்புணர்வு இந்த மக்கள்கிட்ட இல்லை ஏற்படுத்துறது வந்து அவங்களுடைய குறிக்கோள், கடவுளுடைய குறிக்கோள். அப்போ கடவுளுடைய விதிகளை பற்றிய தகவல்களை இந்த புவிவாழ் ஆன்மாக்கள் வந்து மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்வாங்க, தங்களை மாற்றி அவங்கள பயன்படுத்தி கொள்ளவும் செய்வாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை இந்த ஆன்மாக்கள் செய்கின்றாங்க, ஆவி உலக ஆன்மாக்கள் செய்கிறாங்க, அவங்களுக்கு உதவியாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்போது தன்னுடைய குறிக்கோளுக்கு ஒருத்தர் தன்னை தயார்படுத்தி கொள்வதற்கு ஏதேனும் வழி இருக்குதா அப்படின்றாரு. நிறைய ஆன்மீக பாதையில் சென்று கொண்டிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆன்மீக பாதையில் சென்று கொண்டிருந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப இயல்பாகவே நடக்கும். பயிற்சிகளும் உங்களுடைய குறிக்கோளுக்கு எட்டு செல்லுது, அது வந்து உங்களை தயார்படுத்துறதுக்கு செய்யுது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஆவி உலகத்தில் இருந்தப்ப என்னென்னா, நியாயம் வழங்குவது ஒரு குறிக்கோளை தேர்ந்தெடுத்தீங்க. பூமியில் உங்கள் குறிக்கோள் நிறைவேற்ற உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்வதற்காகவும் உங்கள் குறிக்கோளை நீங்கள் உணர்ந்து கொள்றதுக்காக தான் சோதனைகளும் பயிற்சிகளும் உங்களுக்கு நடக்குது.
நீங்கள் உட்பட்டாக இதுக்கு தான் உட்பட்டாகணும். உலகத்தில் வந்து ஏகப்பட்ட அநியாயங்கள் இருக்குது. அதை உங்களை உணர்த்துவதற்காகவும் உங்களுடைய குழந்தை பருவத்திலப்பையோ அல்லது விடலை பருவத்திலப்பையோ அநியாயங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். நீங்கள் பல அநியாயங்களை அனுபவிச்சிருக்கவும் கூடும். அந்த மாதிரியான காரணங்களை உங்களுக்கான சோதனை இது நியாயமின்மை உங்களுடைய அகங்காரத்தை அதிகமாக அது உருவாக்குது. நீங்கள் வந்து நியாயம் கிடைக்கிறதுக்காக சட்டத்திற்கு புறம்பான அல்லது சட்டத்திற்கு புறம்பான ஒரு வழிகளை தேர்ந்தெடுப்பீங்களா? நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கிறீங்க அல்லது ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, இல்லைன்னா நீதிபதியாக இருக்கிறீங்க, ஒரு ஊழல் பேர் வழியாக நீங்கள் மாறிடுவீங்களா? அப்படி நீங்கள் உங்களுடைய ஆழ்மனம் சொல்வதை கேட்டால் எதிர்மறை அனுபவத்தை ஒரு கற்றல் அனுபவமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வீங்க. அது உங்களுடைய குறிக்கோளுக்கு எடுத்துகிட்டு போகும். சட்ட ஒழுங்கை ஒரு நேர்மறை நபராக ஆக்குவதுதான் உங்களுடைய ஒரு குறிக்கோளாகவும் இருக்கும். உங்களுடைய சோதனைகளும் உங்களுக்கான சோதனைகளும் பயிற்சிகளும் எவ்வளவு தீவிரமாக இருந்தாலும் உங்கள் குறிக்கோளுடைய இயல்பு வந்து சார்ந்திருக்கும். நீங்கள் உங்கள் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக உங்களுக்கு சில குறிப்பிட்ட பண்பு நலங்கள் தேவைப்படுது. அனைத்து சோதனைகளும் பயிற்சிகளும் அகங்காரத்தை நசுக்கி ஒடுக்கி அதை வந்து அமைக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய அகங்காரம் உங்களை ஆட்டுவித்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ஆன்மாவுனால் உங்களை பயிற்றுவிக்க முடியாது. நீங்கள் ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கப்ப கற்றல்ங்கிறது ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு நடைபெறுது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உணர்ந்து கொள்வது தான் உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வது தான் உங்களுடைய முக்கியமானது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் எதுக்காக பயிற்றுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதிர்கொண்டிருக்கிற கடினமான ஒரு சூழலாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஆய்வு செய்து எந்த பலவீனம் உங்களை எதிர்மறையானவராக மாற்றுது அப்படிங்கிறதையும் நீங்கள் தீர்மானிக்கணும். நீங்கள் நேர்மறையாக இருப்பதிலேருந்தும் அந்த மாதிரி கடுமையான சூழல்லேருந்து விடுபடுவதற்கும் தேவையான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். எது உங்களை தடுத்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத உங்களை நீங்களே கேட்டுக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களுடைய பலவீனம். அந்த பகுதியில் தான் நீங்கள் ஆன்மாவினுடைய அந்த பகுதியில் நீங்கள் என்ன பண்ண, உங்கள் ஆன்மாவை வந்து பயிற்சி தேவைப்படுது. நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமும் அதுவாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயிற்சியாக தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் மீதான உங்களுடைய நம்பிக்கை வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளை உங்களால் பார்க்க முடியாது, ஆனாலும் அவர் மேலே நம்பிக்கை வச்சுருப்போம். துணிச்சலும் அந்த பணிவும் இருக்கும். நீங்கள் இந்த சோதனையில் தோற்று போனால் உண்மையிலேயே ஆன்மீக பயணம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க சரியான விஷயங்களை செய்கின்ற பலரும் பூமியில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிறதா சொல்லிட்டு தவறான விஷயங்களை பண்ணுறவங்களும் நிறைய பேர் இந்த பூமியில் இருந்துகிட்ருக்குறாங்க. அப்போ வந்து பாருங்கள், அது எவ்வளவு சிறந்ததாக இருக்குது. நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதப்ப தவறுறப்ப விசுவாசம் அப்படிங்கிற அந்த சோதனையில் நீங்கள் தோற்றுட்டீங்க அப்படின்னு பொருள். கடவுள் தன்னை வந்து வெளிப்படுத்தி கொண்டாலோ அல்லது தான் இருப்பதற்கான ஆதாரத்தை உங்களுக்கு கொடுத்தாதான் கடவுள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை கொள்ள முடியும் அப்படின்னு பலர் சொல்கிறாங்க. இது ஒரு சோதனை. அதனால தான் ஆவி உலக பற்றிய நினைவுகளை உங்களுடைய ஆழ்மனம் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துறது கிடையாது. இந்த விசுவாசம் அப்படிங்கிற சோதனையில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா வெளிமனதை விட்டுட்டு ஆழ்மனதை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் உங்களுடைய ஆழ்மனசு திறந்திருக்கிற சமயத்தில் தான் கடவுள் இருக்கிறாராங்கிறத உணர்ந்து கொள்வீங்க. ஏன்னா கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத உங்களுடைய ஆழ்மனம் அறிவுறுத்திருக்கிறது உங்களுக்கு. அப்போ உங்களுடைய வெளிமனம் எப்போதுமே ஆதாரங்களை தேடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் வெளிமனது வந்து எந்த ஒரு ஆதாரமும் தேடிட்டே இருக்காதுங்க. ஆழ்மனம் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிமனம் தான் ஆதாரத்தை தேடும், ஆழ்மனசு எந்த ஆதாரத்தையும் தேடும். உங்களுடைய சபல பலவீனம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ நம்ம சபலங்கள் அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு என்ன தோணும்? சபலங்கள் அப்படின்னு வந்தாலே நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எது எதெல்லாம் சபலங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து அதாவது போதைப் பொருட்கள், உணவு, மது, உடல் உறவு, பணம், இது எல்லாம் லௌகீக இந்த விஷயங்களை தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் சபலங்கள் தான், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இன்னும் சில சபலங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, உங்களுடைய கர்வம், சந்தேகம், கோபம், பழி உணர்வு, பொறாமை, இது எல்லாமும் சபலங்கள் தான். இதெல்லாம் கடவுள் வந்து நல்வழி பாதையிலேருந்து உங்களை விலக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு அந்த வழியை நீங்கள் நோக்கி போகிறதுக்கு எதிர்மறை ஆன்ம பண்பு நலங்களாக இது இருக்கும். உங்களுடைய சபலங்கள் தான் உங்களுடைய குறைபாடுகளுக்கு உங்களுக்கு உணர்த்துவதற்கு இந்த விஷயங்கள் மீண்டும் மீண்டும் பயிற்றுவிக்கப்படுது, சோதிக்கவும் படும். நேர்மையோடும் துணிச்சலோடும் தொடர்ந்து உங்களுக்குள்ளே போய் பாருங்கள். உங்களுடைய குறைபாடுகளை நீங்கள் வந்து துணிச்சலோடு ஏற்றுக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கான வழியை தேடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குறையை கட்டுப்படுத்துவதை பற்றி நீங்கள் சிந்திச்சிங்க அப்படின்னா, அந்த குறையை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு உயரிய இயல்பு கொண்ட ஒரு ஏதோ ஒன்றை அதனிடத்தில் கொண்டு போய் வச்சுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன, உங்களுடைய கர்வம் இருந்தால் அதை கட்டுப்படுத்துவதோடு கூடவே பணிவாக இருக்கக்கூடியதுக்கும் பழகிக்கோங்க. அதேமாதிரி உங்களுக்கு இருக்க நல்ல விஷயங்களை அங்கீகரிங்க. சுயமதிப்பு, அதாவது என்னென்னா சுயமதிப்பு, சுய அன்பு ஆகியவை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பரிசு அப்படின்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? சுயமதிப்பு, சுய அன்பு ஆகிய அனைத்தும் முக்கியமானது. ஒருவர் தன்னுடைய ஆன்மாவின் மீது அன்பு மதிப்பும் கொண்டிருக்கணுங்கிறது அவசியம். உங்களுடைய பலவீனங்கள் உங்களை ஆட்டுவிக்க அனுபவிப்பதற்கு பதிலாக உங்கள் வலிமைகளை பயன்படுத்திக்கோங்க. உங்களிடம் இருக்கிற எதிர்மறைகளை களைவதற்கு பதிலாக உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை, நேர்மறையான ஆன்ம பண்பு நலங்களையும் நீங்கள் பயன்படுத்த கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? இந்த மாதிரியானது சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இந்த டாப்பிக்கோடு நமக்கு முடியுது. அதாவது அர்ப்பணிப்புனா என்னன்னு பார்த்தோம். அடுத்து ஊடகங்களில் வந்து நன்மை தரக்கூடிய ஊடகங்களும் இருக்குதா, அது போல் கெட்ட தர ஊடகங்களாகவும் நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்ற அந்த விஷயங்களையும் நம்ம பார்த்துருப்போம். அடுத்து அதில் நம்மளுடைய குறிக்கோள் எப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது, கடமையும் சேவையும் ஒன்றா, அதில் குறிக்கோள் எது, நம்மளுடைய கடமை எது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா, அது குறித்த விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய குறிக்கோளை ஒருவர் தன்னை தயார்படுத்தி கொள்கிறதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிற டாப்பிக்லையும் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வீடியோ நம்ம இதோட நிறைவு பண்ணிக்கலாங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.